கொழும்புவில் இருந்து சென்னை வந்த யுவன் சங்கர் ராஜா வாகனத்தை லாக் செய்த ஏரோ ஹப் ஊழியர்கள் லாக் எடுக்கும் வரை காரில் காத்திருந்த யுவன் சங்கர் ராஜா. இளையராஜாவின் மகளும் யுவன் சங்கர் ராஜாவின் சகோதரியுமான பவதாரணி நேற்று இலங்கையில் காலமானதை தொடர்ந்து அவரை பார்ப்பதற்காக இளையராஜா, யுவன் சங்கர் ராஜா மற்றும் வெங்கட் பிரபு ஆகியோர் நேற்று விமானம் மூலம் இலங்கை சென்றனர். இதனைத் தொடர்ந்து பவதாரணி உடலானது இன்று விமானம் மூலம் சென்னை கொண்டு வரப்பட்டது. இந்நிலையில் அதே விமானத்தில் யுவன் சங்கர் ராஜா மற்றும் வெங்கட் பிரபு ஆகியோர் வந்த நிலையில் அவர்களை அழைத்து செல்வதற்கான விமான நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார்களை ஏரோ அப் ஊழியர்கள் லாக் செய்த நிலையில் அவருடைய யுவன் சங்கர் ராஜா மற்றும் வெங்கட் பிரபு ஆகியோர் லாக் செய்யப்பட்ட காரில் காத்திருந்தனர். பின்னர் அங்கு வந்த ஊழியர் லாக் எடுத்த பிறகு அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர்.
இரு இரு அபி, இரு அபி.
இதை தரப்பா, இந்த வண்டியை தர.
பின்னாடி வந்து, பின்னாடி வந்து ரைட்டோட அவரோட.
கேட்டு யாருப்பா? இதை தர, இதை தர. 40 வாட்டி சொல்லி.